அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஜெயம் வேணுகோபால். 1 Minute Rule என்ற வரிசையில் நாம் இன்னைக்கு பார்க்கக்கூடிய தலைப்பு லக்னமும் சாரமும். ஒரு ஜாதகத்தில் லக்னம் என்ன சாரம் வாங்கியிருக்குன்னு பாருங்கள். அந்த லக்னம் வாங்கிய சாரநாதனும் லக்னாதிபதியும் 6 8 இருந்தாங்கன்னா அந்த ஜாதகத்தில் ஜாதகர் நினைப்பதை சரியாக செயல்படுத்த முடியாது. ஏன்னா லக்னம் வாங்கிய சாரமும் லக்னாதிபதி 6 8 இருக்கும் பொழுது ஜாதகர் நினைப்பதை உரிய வகையில் செயல்படுத்த முடியாது. அந்த லக்னம் வாங்கிய சாரநாதனுடைய பண்புகளை அடாப்ட் பண்ண முடியாது. காரணம் என்ன? லக்னாதிபதியும் சாரநாதனும் 6 8 இருக்கும் பொழுது அந்த காரத்துவங்களை சரிவர செயல்படுத்தாமல் அதன் மூலம் ஒரு பாதிப்பு ஏற்படும் அப்படிங்கிறது நம்ம தெரிஞ்சுக்கணும். அப்போ எப்போயுமே லக்னம் வாங்கிய சாரநாதனும் லக்னாதிபதியும் நல்ல நிலையில் இருந்தால் நிச்சயமாக அந்த காரத்துவங்கள் கட்டாயம் நடக்கும். இவை முழுக்க முழுக்க பொதுவான தகவல்கள். தனிப்பட்ட ஜாதகத்தை பொறுத்து பலன்களில் வேறுபாடு இருக்கும். நன்றி, வணக்கம்.